வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பேசுகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு ஆதாரம். என்ன இவ்வளோ முக்கியம்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்மளுடைய பழமையான காப்பியம் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு காரண பெயராக கூட இருக்கணும். தொன்மையான காப்பியமாக இருக்கிறதுனால அந்த தொல்காப்பியத்தில் வந்து திணை கோட்பாடுன்னு சொல்லுவாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அண்மையில் காடுகளுக்கு எப்போ போனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதகமண்டலத்துக்கு போனேன், கொடைக்கானலுக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். இந்த காடுகள் வந்து குறிஞ்சி கூட சேர்ந்தது. நம்ம காடுகள்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறது குறிஞ்சி, மலையும் மலையும் சார்ந்த இடம். முல்லை அப்படின்ற ஒரு நிலப்பரப்பு இருக்குது, அது காடும் காடும் சார்ந்த இடம். அப்போ மலைக்கு கீழே நம்ம வந்து காடும் காடும் சார்ந்த இடம் தான் முல்லை. இன்றைக்கி மலைக்கு கீழே காடுன்னு ஏதாவது சொல்கிறதுக்கு நம்ம வச்சுருக்கிறோமா? இல்லை. ஆனால் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் மும்மாரி பேஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மும்மாரி நமக்கு பேஞ்சிருக்கு அப்படின்னா காடுகளை நம்ம எவ்வளோ வச்சுருக்கணும், அப்போ எவ்வளவு காட்டில் இருக்கும். அப்போ இந்த முல்லையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பண்புகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம காடுகளில் குறிஞ்சியையும் முல்லையும் ரெண்டும் ஒன்றா சேர்த்திட்டோம், உண்மைதானுங்களே. இன்றைக்கி நம்ம முல்லைத்திணையை மீட்டெடுத்தால் மட்டுமே நம்மளுடைய இயற்கை சீற்றங்களை வந்து நம்மளால் வந்து கட்டுக்குள்ளார கொண்டு வர முடியும். இயற்கை எப்போவுமே சுழண்டு கொண்டே இருக்கும். அந்த சுழற்சி வந்து எப்போவுமே நீடித்த தன்மையாக இருக்கும். எவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக மீட்டெடுக்கணுங்க.